அனைவருக்கும் வணக்கம். Welcome to RIYA academy. இந்த வீடியோ பதிவானது இலக்கண பகுதியில் உள்ள வேர்ச்சொல் தொடர்புடையது. இதுல வேர்ச்சொல் அப்படின்னா என்ன, அதற்கான எடுத்துக்காட்டுகள் மற்றும் மாதிரி வினாக்கள் ஆகியவற்றை குறித்து பார்க்கலாம். இந்த மாதிரி வினாக்களில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட சில வினாக்கள், அப்புறம் நான் ரெடி பண்ண வினாக்கள் ஆகியவை இருக்கும். ஆரம்பத்திலிருந்து நாம சொல்லக்கூடிய விஷயத்த இறுதி வரை முழுமையா கேளுங்க. இந்த வீடியோ பார்த்து முடித்ததற்கு அப்புறமா வேர்ச்சொல் குறித்து வேறு எதுவும் நீங்க படிக்க வேண்டிய தேவை இருக்காது. வீடியோவின் இறுதியில் உங்களுக்கு தரமான வேற லெவல்ல 5 கொஸ்டின்ஸ் பயிற்சிக்காக கொடுக்கப்படும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. யாரெல்லாம் அந்த 5 கொஸ்டினுக்கு முழு மதிப்பெண் வாங்குறீங்கன்னு பார்க்கலாம். ஓகே, முதல்ல வேர்ச்சொல்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேர்ச்சொல் என்பது பொதுவாக சொற்கள் உருவாவதற்கு அடிப்படையாக அமையக்கூடியது ஆகும். அதாவது தாவரங்களுக்கு எப்படி வேரானது அடிப்படையாக உள்ளதோ அதே போல சொற்களுக்கு அடிப்படையாக அமையக்கூடியதுதான் இந்த வேர்ச்சொல். அடிச்சொல் என்றும் சொல்லுவாங்க. இப்போ கீழே உள்ள சொற்களை பாருங்களேன். பாடினான், பாடினாள், பாடுவான், பாடுபவர், பாடுகிறான், பாடுகிறார். இந்த சொற்கள் எல்லாம் உருவாவதற்கு எது அடிப்படையாக இருக்கு? இந்த பாடு என்ற சொல் தானே. அதனாலதான் பாடு என்பது வேர்ச்சொல் எனப்படுகிறது. இப்போ வேர்ச்சொல் பத்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த வேர்ச்சொல்லானது எப்பொழுதுமே கட்டளையாகவோ ஏவலாகவோ தான் வரும். அதாவது நீ இங்க வா, அங்க போ, இங்க உட்காரு, சாப்பிடு, படி, தூங்கு, இதெல்லாம் ஒருவருக்கு கட்டளை போடுற மாதிரி இருக்கா? இதே மாதிரிதான் வேர்ச்சொல்லும் கட்டளையாக வரும். இப்போ இந்த சொற்களை பாருங்க. ஓடு, போ, வா, நட, படி, செல், இது எல்லாமே வேர்ச்சொற்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்து பாருங்க, வேர்ச்சொல்லை பிரிக்க முடியாது. அது எப்படி சார்? பாடு என்பதை பா கூட்டல் டூ அப்படின்னு பிரிச்சு எழுதிருக்கீங்களேன்னு கேட்கலாம். ஆனா அது தவறு. ஏன் அப்படின்னா, ஒரு சொல்லை பிரிக்கும் பொழுது பிரிக்கப்பட்ட பகுதிகள் சரியான பொருளை தர வேண்டும். இங்க பாடு என்பதை பிரித்தால் எந்த ஒரு பொருளும் இல்லை. அடுத்து இந்த வேர்ச்சொல்லானது பகுபத உறுப்பிலக்கணத்தில் முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. பகுபத உறுப்பிலக்கணத்தை பற்றி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது என்ன முக்கிய இடத்தை வேர்ச்சொல் பெற்றுள்ளது என்பதை கமெண்ட்ல தெரிவிங்கள். பகுபத உறுப்பிலக்கணம் குறித்து ஒரு முழுமையான தெளிவான விளக்கத்தினை அடுத்த வீடியோவில் சொல்றேன். வேறு ஏதேனும் இலக்கண பகுதி குறித்து உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா அதையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
அடுத்தபடியா இந்த வேர்ச்சொல் தொடர்பாக சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். இந்த எடுத்துக்காட்டுகளை வினையெச்சம், பெயரெச்சம், தொழிற்பெயர், வினைமுற்று, வினையால் அணையும் பெயர் என்று தலைப்பு வாரியாக வரிசைப்படுத்தி கொடுத்திருக்கேன். சரி வாங்க ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல்ல வினையெச்சம். வினையெச்சம்னா என்ன அப்படின்னா, ஒரு செயலானது வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம் என்று அழைக்கப்படும். பொதுவாக இந்த வினையெச்சமானது இ, உ என்ற எழுத்துக்களில் முடியும். சரி, ஓகே. இந்த வினையெச்சம் சார்ந்த வேர்ச்சொல்லுக்கான எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம். முதலில் ஓடி. ஓடி என்ற சொல்லுக்கான வேர்ச்சொல் ஓடு. எழுதி. எழுதி என்பதற்கான வேர்ச்சொல் எழுது. பார்த்து. பார்த்து என்பதற்கான வேர்ச்சொல் பார். குளித்து என்பதற்கான வேர்ச்சொல் குளி. பறந்து என்பதற்கான வேர்ச்சொல் பற. கடித்து என்பதற்கான வேர்ச்சொல் கடி. அடுத்து சாப்பிட்டு என்பதற்கான வேர்ச்சொல் சாப்பிடு. தேடி என்பதற்கான வேர்ச்சொல் தேடு. பாடி என்பதற்கான வேர்ச்சொல் பாடு. சூடி என்பதற்கான வேர்ச்சொல் சூடு. இது எல்லாம் வினையெச்சத்தோடு தொடர்புடைய வேர்ச்சொற்கள். அடுத்து பெயரெச்சம் சார்ந்த எடுத்துக்காட்டுகள். பெயரெச்சம் என்பது என்னன்னா, ஒரு செயலானது பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். பொதுவாக பெயரெச்சமானது ஆ என்ற எழுத்தில் முடியும். சரி, ஓகே. முதல் எடுத்துக்காட்டு பாருங்க. வந்த என்ற சொல்லினுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னா வா. உண்ட என்பதனுடைய வேர்ச்சொல் ஒன். கொடுத்த என்பதனுடைய வேர்ச்சொல் கொடு. செய்த என்பதனுடைய வேர்ச்சொல் செய். அடுத்தபடியாக கற்ற என்பதனுடைய வேர்ச்சொல் கல். எரிந்த என்பதனுடைய வேர்ச்சொல் எரி. வீழ்ந்த என்பதற்கு வீழ். கிழிந்த என்பதன் வேர்ச்சொல் கிளி. ஆடிய என்பதற்கு ஆடு என்பது வேர்ச்சொல். நடிக்கின்ற என்பதற்கு நடி என்பது வேர்ச்சொல்லாக உள்ளது. இவையெல்லாம் பெயரெச்சம் சார்ந்த வேர்ச்சொல்லுக்கான எடுத்துக்காட்டுகள். மூன்றாவது தொழிற்பெயர் சார்ந்த எடுத்துக்காட்டுகள். தொழிற்பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒன்றன் தொழிலை குறிப்பது தொழிற்பெயர் ஆகும். இதை பற்றியும் நம்ம தெளிவான ஒரு வீடியோ கொடுப்போம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க. கற்றல். கற்றல் என்பதனுடைய வேர்ச்சொல் கல். படித்தல் என்பதற்கு படி என்பது வேர்ச்சொல். எழுதுதல் என்பதற்கு எழுது என்பது வேர்ச்சொல்லாக உள்ளது. ஆடல் என்பதற்கு ஆடு என்பது வேர்ச்சொல். விழித்தல் என்பதற்கு விழி என்பது வேர்ச்சொல்லாக உள்ளது. அடுத்தபடியாக இடித்தல் என்பதற்கு இடி என்பது வேர்ச்சொல். தூங்குதல் என்பதனுடைய வேர்ச்சொல் தூங்கு என்பதாகும். வாசித்தல் என்பதற்கு வாசி என்பது வேர்ச்சொல்லாக உள்ளது. சமைத்தல் என்பதற்கு சமை என்பது வேர்ச்சொல். பேசுதல் என்பதற்கு பேசு என்பது வேர்ச்சொல்லாக வந்துள்ளது. இவை அனைத்தும் தொழிற்பெயர் சார்ந்த எடுத்துக்காட்டுகள். நான்காவது வினைமுற்று சார்ந்த எடுத்துக்காட்டுகள். வினைமுற்றுனா என்ன அப்படின்னா, ஒரு செயலானது முழுமையாக நிறைவுற்றதை பற்றி கூறுவதுதான் அந்த வினைமுற்று. இப்போ வினைமுற்று தொடர்பான முதல் எடுத்துக்காட்டு விளையாடினான் என்பதற்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா விளையாடு. அடுத்து பாருங்க, தேடினான் என்பதற்கு தேடு என்பது வேர்ச்சொல்லாக உள்ளது. உண்டான் என்பதற்கு உண், நோக்கினான் என்பதற்கு நோக்கு, வந்தாள் என்ற வினைமுற்றிற்கு வா என்பது வேர்ச்சொல்லாக உள்ளது. சென்றார் என்பதற்கு செல் என்பது வேர்ச்சொல். எடுத்தான் என்ற வினைமுற்றுக்கு எடு என்பது வேர்ச்சொல். விழுந்தாள் என்பதற்கு விழு என்பது வேர்ச்சொல். கொண்டான் என்பதற்கு கொள் என்பது வேர்ச்சொல். அடுத்து இறுதியாக கொய்தான் என்பதற்கு கொய் என்பது வேர்ச்சொல்லாக அமைந்துள்ளது. இவை அனைத்தும் வினைமுற்று சார்ந்த எடுத்துக்காட்டுகள். இறுதியாக வினையால் அணையும் பெயர் சார்ந்த எடுத்துக்காட்டுகள். இந்த வினையால் அணையும் பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா, வினை ஆள் அணையும் பெயர், அதாவது ஒரு தொழிலை செய்பவருக்கு பெயராக வருவதுதான் இந்த வினையால் அணையும் பெயர். இதுல முதல் எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா, எழுதியவர் என்பதற்கு எழுது என்பது வேர்ச்சொல். உழைப்பவர் என்பதற்கு உழை என்பது வேர்ச்சொல். அணிந்தவர் என்ற வினையால் அணையும் பெயருக்கு அணி என்பது வேர்ச்சொல். கூறுபவர் என்பதற்கு கூறு என்பது வேர்ச்சொல்லாக உள்ளது. கற்றவன் என்ற வினையாளனின் பெயருக்கு கல் என்பது வேர்ச்சொல்லாக உள்ளது. மகிழ்ந்தவள் என்பதற்கு மகிழ் என்பது வேர்ச்சொல்லாக வந்துள்ளது. அடுத்து கொடுத்தவன் என்பதற்கு கொடு என்பது வேர்ச்சொல்லாக வந்துள்ளது. செல்பவர் என்பதற்கு செல் என்பது வேர்ச்சொல்லாக உள்ளது. எடுத்தவள் என்ற வினையாளனின் பெயருக்கு எடு என்பது வேர்ச்சொல்லாக உள்ளது. பாடுபவர் என்பதற்கு பாடு என்பது வேர்ச்சொல்லாக வந்துள்ளது. இவை அனைத்தும் வினையால் இணையும் பெயர் சார்ந்த எடுத்துக்காட்டுகள். ரைட், நம்ம வேர்ச்சொல்னா என்னன்னு பார்த்தாச்சு, அதற்கான எடுத்துக்காட்டுகளை பற்றியும் பார்த்தாச்சு. இப்போ மாதிரி வினாக்கள் குறித்து பார்ப்போம். இந்த மாதிரி வினாக்களை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக ஒரு 4 முக்கியமான விஷயங்களை நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒன்று வேர்ச்சொல் என்பது கட்டளையாகத்தான் வரும். இரண்டாவது, வேர்ச்சொல்லை பிரிக்க இயலாது. மூன்றாவது, ஒவ்வொரு வினாக்களையும் நன்கு படித்து புரிந்து கொண்டு அதன் பிறகு விடையளிங்க.
நான்காவது மிக முக்கியமான விஷயம், நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவின் ஆரம்பத்திலிருந்து இதுவரைக்கும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் கமெண்ட்ல குட்டுன்னு டைப் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அப்டேட்டுன்னு டைப் பண்ணி அப்டேட் செய்ய வேண்டிய விஷயத்தையும் டைப் பண்ணுங்க. சரி வாங்க மாதிரி வினாக்களை பார்க்கலாம். மொத்தமாக 15 மாதிரி வினாக்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த 15 மாதிரி வினாக்களையும் நீங்கள் தெளிவாக கவனமாக கேளுங்க. இதை தவிர வேறு எதையும் ரெஃபர் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. சரி, ஓகே. முதல் வினா, வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நின்றான். நின்றான் என்ற வார்த்தையினுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல இந்த நின்றான் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு வினை முற்று. இந்த வினைமுற்றினுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நில் என்பதுதான் இதனுடைய வேர்ச்சொல். ஏன் அப்படின்னா வேர்ச்சொல்லானது எப்பொழுதும் கட்டளையில் தான் வரும். சரிங்களா? அடுத்து இப்போ இந்த விடை தவிர மீதி இருக்கு பார்த்தீங்களா ஆப்ஷன்ஸு, அதற்கு வந்து என்னென்ன வரும், வினைமுற்றா, தொழிற்பெயரா, வினையாளனின் பெயரா என்பதையும் நம்ம பார்த்துடலாம். முதல் ஆப்ஷன் பாருங்க, நின்று. நின்று என்பதற்கு என்ன? வினை எச்சம். அடுத்து நின்ற என்பது ஆழ முடிஞ்சிருக்கா, அது வந்து பெயர் எச்சம். அடுத்து நிற்கும். நிற்கும் என்பது அது வந்து இந்த செயல் வந்து முடிந்து விட்டது. அதாவது பேருந்து நிற்கும், வண்டி நிற்கும், இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா? அப்ப அந்த வினை முடிந்து விட்டது, அதனால அது வந்து வினை முற்று. அடுத்து இரண்டாவது வினா, உறங்கினாள் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை கூறுக. முதல்ல இந்த உறங்கினாள் என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு வினைமுற்று. ஏன்னா அங்க வந்து செயல் வந்து முடிந்து விட்டது. சரி, ஓகே. இப்போ இதனுடைய வேர்ச்சொல் என்ன அப்படின்னா உறங்கு. ஏன்னா வேர்ச்சொல் என்பது கட்டளையாகத்தான் வரும். சரி, ஓகே. இப்போ மீதமுள்ள அந்த ஆப்ஷன்களுக்கு என்ன வரும் என்பதை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ பாருங்க, உறங்கிய என்பதற்கு என்னன்னா பெயரெச்சம். ஏன் அப்படின்னா உறங்கிய என்பது எதை கொண்டு முடியுது? உறங்கிய பையன், உறங்கிய குழந்தை. இந்த பையன் குழந்தை என்பதெல்லாம் ஒரு பெயர் சொல். அப்ப பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். சரிங்களா? அடுத்து ஆப்ஷன் சி பாருங்க, உறங்கியவன் அப்படின்றது என்ன அப்படின்னா வினையால் அணையும் பெயர். ஏன் அப்படின்னா அந்த உறங்கியவன் என்பது வந்து அந்த செயலை செய்பவரை பற்றி குறிப்பிடுகிறது. இப்போ வினையால் அணையும் பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு செயலை வந்து செய்யக்கூடியவரை பற்றி குறிப்பிடக்கூடியதான் அந்த வினையால் அணையும் பெயர். சரிங்களா? அடுத்தபடியாக உறங்குகிறார், அதற்கு என்ன அப்படின்னா வினை முற்று. இந்த செயல் வந்து முடிவு பெற்றதை பற்றி குறிப்பிடுகிறது. இந்த உறங்குகிறார் என்பது நிகழ்கால வினைமுற்றில் அடங்கும். Right, okay. அடுத்து மூன்றாவது வினா, மகிழ்ந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிக. இந்த மகிழ்ந்தனன் என்பது வந்து ஒரு வினை முற்றில் அடங்கும். இதுல வந்து இந்த வார்த்தைக்கான சரியான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா மகிழ். மகிழ் என்பதுதான் இதற்குரிய சரியான வேர்ச்சொல். இப்போது மற்ற இதர ஆப்ஷன்களுக்கு என்னென்ன வரும் அப்படின்னு பார்ப்போம். முதல் ஆப்ஷன் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்பதற்கு என்ன அப்படின்னா அது ஒரு தொழிற்பெயர். அடுத்து மகிழ்ந்தான் என்பது வினை முற்று. அடுத்தபடியாக மகிழ்வு. மகிழ்வு என்பது வந்து தொழிற்பெயர். சரியா? அடுத்து நான்காவது வினா, கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. இந்த நாலு ஆப்ஷன்ல வந்து வேர்ச்சொல்லோடு தொடர்புடைய கரெக்டான விடை எதுன்னு கேட்குறாங்க. அதை பார்க்கும் பொழுது ஆப்ஷன் சி தான் வந்து நமக்கு வந்து கரெக்டு. ஏன் அப்படின்னா கொன்றான் என்ற வினைமுற்றுக்கு கொல் என்பது வேர்ச்சொல், இது கரெக்டாக இருக்கு. மற்ற ஆப்ஷன் செக் பண்ணுங்க. அதை பார்க்கும் பொழுது ஃபர்ஸ்ட் வந்து செல் என்பது வேர்ச்சொல் தான். ஆனால் அந்த செல்றான் அப்படின்னு ஏதாவது வார்த்தை இருக்கா? இல்லை. அப்போது வந்து தப்பு. சரிங்களா? அடுத்து வந்து வந்தான் அப்படின்ட்டு இருக்கு. இந்த வந்தான் என்பது வினைமுற்று. அந்த வந்தான் என்ற வினைமுற்றுக்கு வந்து சரியான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா வா அப்படின்னு வந்திருக்கணும். ஆனா இங்க வந்து என்ன வந்திருக்கு? வந்து என்பது வந்திருக்கு. வந்து என்பது வினையெச்சம். அப்போ இதுவும் தவறு. ஓகே. அடுத்து வென்று வென்றான் அப்படின்னு இருக்கு. இந்த வென்றான் என்பது வந்து வினைமுற்று. இதற்குரிய வேர்ச்சொல் என்ன அப்படின்னா வெல் அப்படின்னு வந்திருக்கணும். இங்க வந்து வென்று அப்படின்னு வந்திருக்கு. இந்த வென்று என்பது வினையெச்சம். ஸோ அப்ப இதுவும் தவறு. ஐந்தாவது வினா, செய்தவன் என்னும் வினையாளனின் பெயரின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்கவும். இதற்கான விடை என்ன அப்படின்னா செய் என்பதுதான் இதற்கான சரியான விடை. ஓகேங்களா? அடுத்து மீதமுள்ள ஆப்ஷன் பாருங்க. செய்க. செய்க என்பது வந்து இது ஒரு கட்டளை பொருளை வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து வேர்ச்சொல் இல்லை. அதாவது இந்த செய் என்ற வார்த்தையை கொண்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா செய்தான், செய்வான், செய்தவன், செய்கிறான் என்று வார்த்தைகளை வந்து உருவாக்க முடியும். ஆனால் செய்க என்ற வார்த்தையை வச்சு நம்ம வந்து ஏதாவது புதிய வார்த்தையை உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியாது. அதனால செய்க என்பது வந்து தவறான விடை. இது வந்து வியங்கோள் வினைமுற்றில் அடங்கும் செய்க. சரிங்களா? அடுத்து செய்வீர், இதுவும் வந்து வேர்ச்சொல்லாக வராது. அடுத்தபடியாக செய்வார். செய்வார் என்பது வந்து வினை முற்று முடிந்து விட்டது. அப்ப இதுவும் வந்து இல்லை. சரிங்களா? ஆறாவது வினா, வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை காண்க. இந்த வாழ்த்துவோம் என்பது ஒரு வினைமுற்று. இதற்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா வாழ்த்து. மீதமுள்ள ஆப்ஷன் செக் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வாழ்த்துதல். வாழ்த்துதல் என்பது ஒரு தொழிற்பெயர். அப்ப இது வந்து சரியான விடை இல்லை. அடுத்து வாழ்க. வாழ்க என்பது ஒரு வியங்கோள் வினைமுற்று. இதுவும் விடை இல்லை. அடுத்து வாழ் என்பது வந்து ஒரு வேர்ச்சொல் தான். ஆனால் அது வந்து வாழ்த்துவோம் என்றதுக்கு வராது. வாழ்கிறார், வாழ்வார், வாழ்கின்றார், இந்த மாதிரி வார்த்தைகளுக்கான கட்டளை வேர்ச்சொல் தான் வந்து இந்த வாழ் என்பது. அப்போ இந்த இடத்துல வந்து இது தவறான விடை. சரியா? அடுத்து ஏழாவது வினா, அமுதன் நன்றாக படித்து தேர்வு எழுதினான். இந்த சொற்றொடரில் வினைமுற்றின் வேர்ச்சொல்லை காண்க. அப்போ முதல்ல என்ன பண்ணணும்? இந்த வாக்கியத்துல எது வினைமுற்று என்பதை நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். எது வினைமுற்று? இந்த எழுதினான் என்பதுதான் வினைமுற்று. இப்போ இதற்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எழுதினான் என்பதற்கு எழுது என்பதுதான் வினைமுற்று. சரிங்களா? இந்த படி என்பது வந்து படித்தான், அதற்கான வரும். படித்து என்பது வந்து ஒரு வினை எச்சம். எழுதினான் என்பது வந்து அந்த வினைமுற்று தான். சரிங்களா? ஸோ இப்போ அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா எழுது என்பதுதான் கரெக்டான விடை. அடுத்து எட்டாவது வினா, பின்வரும் சொல்லின் வேர்ச்சொல்லை கூறுக. கண்டனன். கண்டனன் என்பது வந்து ஒரு வினைமுற்று. இப்போ இதற்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா கான் என்பதுதான் இதற்கான வேர்ச்சொல். சரியா? அடுத்து கண்ட என்பது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கண்ட என்பது வந்து ஒரு பெயரெச்சம். இது வந்து சரியான விடை இல்லை. கண்டு என்பது வந்து வினையெச்சம், இதுக்கும் ஆன்சர் இல்லை. காண்பான் என்பது வந்து ஒரு வினை முற்று, அப்போ இதுவும் ஆன்சர் இல்லை. சரி, ஓகே. அடுத்து ஒன்பதாவது வினா, உண்ணல் என்ற தொழிற்பெயரின் வேர்ச்சொல்லை கூறு. இப்போ இதற்கான சரியான விடை உண் என்பது. இப்போ மற்ற ஆப்ஷனை செக் பண்ணலாம். உண்ட, உண்ட என்பது வந்து பெயரெச்சம். எப்படி அப்படின்னா உண்ட உணவு ஒரு பெயரை குறிக்குதா? அப்போ இது பெயரெச்சம். அப்போ இது வந்து விடை இல்லை. சரியா? உண்டான், உண்டான் என்பது வினை முற்று, அவன் சாப்பிட்டு முடிச்சிட்டான், அப்போ வினை முடிந்து விட்டது, அப்போ இது வந்து இல்லை. அடுத்து உண்டு, உண்டு என்பது வந்து ஒரு வினையை கொண்டு முடியும், அதாவது உண்டு விட்டான். அப்போ விட்டான் என்ற வினைமுற்றை கொண்டு முடியுதா? அப்போ இதுவும் இது ஒரு வினையெச்சம், அதனால இதுவும் விடை இல்லை. சரியா? ஓகே. பத்தாவது வினா, பதிந்து என்ற வினையெச்சத்தின் வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. பதிந்து என்பது வந்து வினையெச்சம், அதற்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா பதி. பதி என்பதுதான் சரியான விடை. இப்ப மீதமுள்ள ஆப்ஷனை செக் பண்ணலாம். பதிந்த என்பது ஒரு பெயரெச்சம், அப்ப இது தவறான விடை. பதித்த என்பதும் பெயரெச்சம், இதுவும் தவறான விடை. பதிவு என்பது வந்து பெயர்ச்சொல், இப்ப இதுவும் தவறான விடை. சரியா? அப்போ சரியான விடை வந்து பதிதான் கரெக்ட். ஓகே.
அடுத்து 11வது வினா, வேர்ச்சொல்லை பொறுத்துக. இந்த வினாவை பாருங்களேன், ஒரு வித்தியாசமா நம்ம வந்து பொறுத்துக மெத்தடில் வந்து இந்த வேர்ச்சொல்லுக்கான வினாவை எடுத்திருக்கோம். இதுல வந்து முதல் வார்த்தையை பாருங்க, பொறித்த. பொறித்த என்பது வந்து ஒரு பெயரெச்சம். ஓகேங்களா? இதற்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா பொறி என்பதாகும். சரியா? அடுத்து கடிக்கும் என்பதை பாருங்க. இந்த கடிக்கும் என்ற வார்த்தை பாருங்களேன். இந்த கடிக்கும் என்ற வார்த்தையை வந்து நம்ம வினைமுற்றாகவும் பயன்படுத்தலாம், பெயரெச்சமாகவும் பயன்படுத்தலாம். எப்படி அப்படின்னா நாய் கடிக்கும் வினைமுற்றா வருதா? சரிங்களா? அடுத்து கடிக்கும் நாய் பாருங்களேன். கடிக்கும் நாய், நாய் என்ற பெயரை கொண்டு முடியுதா? அப்ப இது பெயரெச்சமாக வருதா? வித்தியாசமா இருக்குல்ல. இப்ப இதற்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா கடி என்பதாகும். சரியா? அடுத்து திருத்திய. திருத்திய என்பது வந்து ஒரு பெயரெச்சம். எப்படி அப்படின்னா திருத்திய புத்தகம், பெயரை கொண்டு முடியுதா? அப்ப ஒரு பெயரெச்சம். இப்ப இதற்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா திருத்து என்பதாகும். சரியா? அடுத்து செலுத்தி. செலுத்தி என்பது வந்து ஒரு வினையெச்சம். அதாவது செலுத்தி விட்டான், ஒரு வினையை கொண்டு முடியுதா? அப்போ இது ஒரு வினையெச்சம். அப்ப இதற்கான சரியான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா செலுத்து என்பதாகும். சரியா? ஓகே, இப்போ நம்ம வந்து எந்தெந்த வார்த்தைக்கு எந்த வேர்ச்சொல் அப்படின்னு பார்த்தோம். இப்போ அதை பயன்படுத்தி எது சரியான ஆப்ஷன் சொல்லி கண்டுபிடிப்போமா? முதல்ல பாருங்க, பொறித்த என்ற வார்த்தையை பாருங்க. பொறித்த என்பதற்கு என்னது? பொறி தான் கரெக்டா? அப்போ ஆனாவுக்கு 4 வருதா? இப்போ 4 எங்கே இருக்கு பாருங்க. 4 வந்து பியில் இருக்கா 4. அதே மாதிரி இந்த சிலையும் 4 இருக்கு பார்த்தீங்களா? அடுத்து எங்கே 4 இருக்கா பாருங்க. ஏலையும் டிலையும் இல்லை. அப்போது இந்த ஏவும் இந்த டிவும் ஆன்சர் இல்லை. இதை கட் பண்ணி எடுத்துடணும். நம்ம பியும் சியும் வச்சு தான் யோசிக்கணும். நமக்கு விடை தெரியாத பொழுது இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஆப்ஷனை கட் பண்ணி எடுத்து ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து கடிக்கும் பாருங்க. கடிக்கும் என்பதற்கு என்ன சொன்னோம்? கடி என்பதுதான் வேர் சொல்லு. இப்போ ஆவணாவுக்கு என்ன? 3ஆ? ஆவணாவுக்கு 3 எங்கே இருக்கு? சியில் இருக்கு ஆவணாவுக்கு 3. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை வந்து ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 12வது வினா, கேட்டார் சொல்லின் வேர்ச்சொல் யாது? இந்த கேட்டார் என்பது ஒரு வினைமுற்று. இதற்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா கேள் என்பதாகும். மீதமுள்ள ஆப்ஷனை செக் பண்ணுவோம். கேடு. கேடு என்பது வந்து என்ன அப்படின்னா தொழிற்பெயர், அதாவது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. இந்த கெடு என்ற வார்த்தையை பாருங்களேன், அதுவும் தொழிற்பெயர் தான். இந்த கெடு என்ற வார்த்தையில இந்த முதல்ல உள்ள கே இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து மாறி வந்திருக்கா, அதனாலதான் வந்து இது வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் சொல்றாங்க. இது ரெண்டுமே தொழிற்பெயர் தான். இதுல வந்து இந்த கெடு என்ற வார்த்தையில கே என்பது வந்து வந்திருக்கு அடுத்த வார்த்தைக்கு, அதனால வந்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க கேடு என்ற வார்த்தையை. அடுத்து கேட்டு. கேட்டு என்பது பார்க்கும் பொழுது கேட்டு என்பது வந்து வினையெச்சத்தை குறிக்கிறது. அதாவது கேட்டு வந்தான், கேட்டு விட்டான், ஒரு வினையை கொண்டு முடியுதா, அதனால இந்த கேட்டு என்பது வந்து வினையெச்சத்தை குறிக்கிறது. சரிங்களா? ஓகே. அடுத்து 13வது வினா, வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. வந்தேன். வந்தேன் என்பது வந்து ஒரு வினைமுற்று. இப்போ இந்த வந்தேன் என்ற வினைமுற்றுக்கான சரியான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா வந்தேனுக்கு வந்து வா என்பதுதான் சரியான வேர்ச்சொல். ஓகேவா? மீதமுள்ள ஆப்ஷனை பாருங்க. வருக. வருக என்பது வந்து வியங்கோள் வினைமுற்று, அப்ப இது விடை இல்லை. வருதல் என்பது தொழிற்பெயர், அதுவும் இல்லை. வ என்பது வந்து ஒரு எழுத்து, இதற்கு எந்த பொருளும் இல்லை, அதனால இதுவும் இல்லை. அடுத்து 14வது வினா, பின் வருவனவற்றுள் சரியாக பொருந்தாத வேர்ச்சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. சரியாக பொருந்தாத வேர்ச்சொல். இப்போ 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதுல 3 வந்து சரியாக பொருந்து உள்ளது, 1 மட்டும் தவறா இருக்கு. அந்த தவறாக உள்ளதான் நமக்கு வந்து விடை. ஓகேவா? இப்போ முதல் ஆப்ஷன் பாருங்க, பெருக்கினான். பெருக்கினான் என்பது ஒரு வினைமுற்று. இந்த வினைமுற்றுக்கு வந்து பெருக்கு என்பது ஒரு வேர்ச்சொல்லாக வந்துள்ளது, இது வந்து கரெக்டாக இருக்கு. சரியா? அடுத்து இயக்கினான் என்பது ஒரு வினைமுற்று, இதற்கான வேர்ச்சொல் வந்து இயக்கு என்று வந்துள்ளது, இதுவும் கரெக்டா இருக்கு. சரியா? அடுத்து ஓட்டினான் என்பது ஒரு வினைமுற்று, இதற்கான வேர்ச்சொல் என்ன வரணும் அப்படின்னா ஓட்டுன்னு வந்திருக்கணும் அங்க, ஆனா இங்க ஓடுன்னு இருக்கு, இது தவறு. இதுதான் நமக்கு இந்த கேள்வியை பொறுத்தளவு சரியான விடை. சரி, ஓகே. இப்போ இந்த இடத்துல இப்போ ஓட்டினானுக்கு என்ன வரணும் அப்படின்னா ஓட்டு என்று வேர்ச்சொல் வரணும். சரியா? அப்ப இந்த ஓடு என்பது எதற்கான வேர்ச்சொல் அப்படின்னா ஓடு என்பது வந்து ஓடுகின்றான், ஓடினான், ஓடுவான், அது ரன்னிங் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கான வேர்ச்சொல்லாக வரக்கூடியதான் இந்த ஓடு என்பது. ஓகேவா? அடுத்த ஆப்ஷன் பாருங்க, கட்டினான். கட்டினான் என்பது வந்து ஒரு வினைமுற்று, இதற்கான வேர்ச்சொல் வந்து கட்டு என்பது கரெக்டாக வந்திருக்கு. சரியா? Right, okay. இப்போ கேள்வி என்ன கேட்டிருக்காங்க, அது எப்படி கேட்குறாங்கன்றது கேள்வியை உள்வாங்கி புரிந்து கொண்டு விடையளிக்கணும். சரிங்களா? எல்லாமே ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும், நம்ம கேட்ட கேள்விக்கு ஏற்றாப்புல பதில் கரெக்டாக கொடுக்கணும். ஓகேவா? சரி, ஓகே. 15வது வினா, பின் வருவனவற்றுள் தவறாக பொருந்தாத இணையை கூறுக. இந்த இடத்துல வந்து தை இல்லை, சாரி, தவறாக பொருந்தாத இணையை கூறுக. இப்போ இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சரியாக பொருந்தியதை கூறுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ வினாக்களை படிக்கும்பொழுது நல்லா உள்வாங்கி கொண்டு விடையளிக்கணும். சரிங்களா? லைட்டாக கரெக்டாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் தப்பான புரிதலில் ஆன்சர் பண்ணிடக்கூடாது. சரியா? ஓகே. இப்போ உருவாக்கினான், முதல் ஆப்ஷன் உருவாக்கினான். இதற்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்னா உருவாக்குன்னு வந்திருக்கணும், ஆனா இங்க உருக்குன்னு வந்திருக்கு, அப்ப இது தப்பு. அடுத்து உரைக்கும். உரைக்கும் என்பது ஒரு வேர்ச்சொல், இது வினைமுற்று. அதற்கு வந்து உரை என்பதுதான் சரியான வேர்ச்சொல், இங்க உரைக்கன்னு வந்திருக்கு, அப்ப இதுவும் தப்பு. அடுத்தபடியாக புதுப்பி. புதுப்பி என்பது வந்து ஒரு தொழிற்பெயர், வந்து ஒரு தொழிற்பெயர். இந்த தொழிற்பெயருக்கு வந்து சரியான வேர்ச்சொல் வந்து புதுப்பி என்பதுதான், இது கரெக்டு. ஓகேவா? அடுத்து அணிந்து என்பது வந்திருக்கு. இந்த அணிந்து என்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வினையெச்சத்தை சார்ந்தது. இதற்கான சரியான வேர்ச்சொல் வந்து அணி அப்படின்னு வந்திருக்கணும், ஆனா இங்க அணிகன் என்று வந்து அணிக என்று வந்துள்ளது, இதுவும் தவறு. சரியா? புரிஞ்சா?
ஓகே, 15 மாதிரி வினாக்கள் குறித்து பார்த்தாச்சு. இப்போ உங்களுக்கு வேர்ச்சொல் குறித்து ஒரு தெளிவான விளக்கம் கிடைத்திருக்கும்னு நம்புறேன். மேலும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல தெரிவிங்க. கண்டிப்பாக அதற்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு அளிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிகவும் நன்றி. அடுத்து உங்களுக்கான 5 பயிற்சி வினாக்கள். வினாக்களை நல்லா படித்து புரிந்து அதுக்கப்புறமா உங்களுடைய பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கான பயிற்சி வினாக்கள்: பின்வருவனவற்றில் வேர்ச்சொல் குறித்து சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. இரண்டாவது வினா, பின்வரும் கூற்றுகளில் தவறானதை தேர்ந்தெடுக்கவும். மூன்றாவது வினா, வேர்ச்சொல்லை கண்டறிக. அது படிப்பித்தான் என்ற சொல்லுடைய வேர்ச்சொல் என்று சொல்லணும். அடுத்து நான்காவது வினா, பிணங்கினான் என்ற வினைமுற்றின் வேர்ச்சொல் என்ன? ஐந்தாவது வினா, வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. நொந்தான். நொந்தான் என்ற வார்த்தையினுடைய வேர்ச்சொல் என்ன? இந்த 5 வினாக்களுக்கு நீங்கள் உங்களுடைய பதிலை கமெண்ட்ல தெரிவிங்க. யாரெல்லாம் 5க்கு 5 வாங்குறீங்க என்பதை பார்க்கலாம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுடைய கருத்துக்கள் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுவதற்கு உதவியாக இருக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.